வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது உதட்டில் வரக்கூடிய வெண்புள்ளிக்கு பூவரசம் பட்டை வந்து நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இதுக்கான பதில் சொல்கிறேன். வெண்புள்ளி விட்டிலிகோக்கான முக்கியமான காரணங்களை கண்டறியணும். முக்கியமாக இது ஆட்டோஇம்யூன் டிசீசஸில் வரனால முறையான மருந்துகளோட தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா வெண்புள்ளி நம்ம வந்து எளிமையாக சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சவாலாக இருக்குது. சித்த மருத்துவத்தில் இந்த வாத பித்த கப நிலைகள் அடிப்படையில் நம்ம ஒரு சிலருக்கு நல்ல மாற்றம் கொடுக்க முடியுது, ஒரு சிலருக்கு சவாலாக இருக்குது, குறையிறது ரொம்ப கடினமாக இருக்குது. 100% ஒரு 80% நல்ல மாற்றம் கிடைக்குது, ஒரு 20% அப்படியே தான் இருக்குது. ஸோ இதுக்கான முறையான மருந்துகளோடு தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இந்த பூவரசம் பட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா முதிர்ந்த பூவரசம் பட்டையாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா இடித்து அதில் நீர் கொஞ்சம் சேர்த்து அந்த சாரோட வரும்போது அதை உதட்டு முழுவதும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் அந்த சாரோட அந்த பட்டையை வந்து கொஞ்சமாக வாயில் போட்டு நல்லா மென்று கார்கில் பண்ணுற மாதிரி நல்லா உமிழ்நீரோட நல்லா மிக்ஸ் பண்ணி அது உதட்டில் படுற மாதிரி நீங்கள் வாய் கொப்பளிக்கவும் செய்யலாம். இந்த பூவரசம் பட்டை கஷாயமாக ஒரு 30 to 60 ml வந்து ஒரு 48 டேஸ் உங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி 48 டேஸ்லேருந்து ஒரு 3 மண்டலம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது. பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.